Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் போகிறோன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன வகையான பூச்செடிகள் இருக்குது, பழச்செடிகள் இருக்குது, மூலிகை செடிகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் வந்து நம்ம ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கோம். என்ட்ரன்ஸில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த வந்து கண் திருஷ்டி விநாயகர் இருக்கார். அப்புறமா வந்து நம்ம வந்து என்னென்ன பிளான்ட்ஸ்னு வரிசையாக பார்த்துடலாம். இது வந்து ஒரு அழகு செடி மாதிரி இருக்குது, அதோட நேம் எனக்கு தெரியாது. அப்புறமா வந்து இதுதான் ஹேங்கிங் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் வந்து இந்த லீஃப் வந்து வேரியேஷனில் வந்து ஒரே கலர் பூவில் வந்து கொஞ்சம் ரெண்டு கலெக்ஷன் இருக்குது. இதோட லீஃப் பாருங்கள், பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா. இதில் வந்து ரெட் கலரில் பூ பூத்துருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பூ பூத்து இந்த க்ரீன் கலர் லீஃபுக்கு இடையில அங்கங்கே பூ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து இது ஹேங் பண்ணி விடலை, ஜஸ்ட்டு வந்து அந்த காம்பவுண்டு வால்வில் வச்சுருக்கேன். அதில் வந்து அப்படியே தொங்கி வருது. அப்புறமா ஜஸ்ட்டு இதுவும் இன்னொரு பிளான்ட்டு. அப்புறமா அதே சேம் பிளான்ட்டு தான் இதுவும். பட் வந்து லீஃப் பாருங்கள், வேரியேஷன் இருக்குது. சென்டரில் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அதே சேம் ரெட் கலர் பூ தான் பாருங்கள், எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, சேம் பூ தான். ஆனால் லீஃப் வந்து வேறு வேறு இருக்குது. சேம் ஹேங்கிங் பிளான்ட்டு தான். இதே மாதிரி பிளான்ட்டில் வந்து நிறைய கலர்ஸ் பூ வந்து இருக்குது. நிறைய கலர்ஸ் லீஃபில் வந்து இதே சேம் கலர் பூவோடையும் இருக்குது. எங்கிட்ட வந்து மூணு கலெக்ஷன் தான் இருக்குது. அப்புறமா இது ஒரு வெரைட்டி ஹேங்கிங் பிளான்ட் தான். அப்புறமா நான் சொன்னதில் வந்து இன்னொரு பிளான்ட் இது. இதோட லீஃப் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த ரெண்டு லீஃபுமே சேராமல் இது இன்னொரு மாடலில் லீஃபாக இருக்கும். பிங்க் கலரில் பூ பூக்குறது. இது வந்து ஜஸ்ட் இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டுருக்குது. அதே சேம் கலர் தான் திரும்பவும் இன்னும் அடுத்த பாட்டில் வச்சுருக்கு. செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கும் பூ பூத்துருக்கும் போது பார்க்குறதுக்கு. நம்ம வந்து ஹேங் பண்ணி விட்டோம்னாலும் சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து இது வந்து நம்ம பத்து மணி சொல்லுவோம், டேபிள் ரோஸில் வந்து ஒத்த வெரைட்டி பிங்கு. அப்புறமா இதுவும் ஒரு ஹேங்கிங் பிளான்ட் கலெக்ஷன் தான். இதில் வந்து எல்லோ கலரில் ஒரு பூ பூக்கும். இப்போ பூ எதுவும் இல்லை. அதே அடுத்தது வந்து திரும்பவும் வந்து அதே சேம் ரெட் கலர் பிளா ரெட் கலர் லீஃப் உள்ளது, பிங்க் கலரு, இந்த மாதிரி எல்லாமே அடுத்து அடுத்து வரிசையாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன். அப்புறமா வந்து நம்ம மொட்டை மாடியிலேருந்து ஒரு பெரிய ரோஸ் பிளான்ட்டு, நம்ம அந்த பஞ்சா பூக்கிற ரோஸ் பிளான்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதுதான் அந்த ரோஸ் பிளான்ட்டு. பாருங்கள், அந்த வா காம்பவுண்ட் வால் ஃபுல்லாகவுமே இதே தான் மாற்றி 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 சிமெண்ட்டு பவுலில் தான் வச்சுருக்கேன். அப்புறமா வந்து இந்த எல்லோ கலரில் பூ பூக்கிறது வச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக லா போன வீட்டு தோட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க பூ பூத்துருந்தது. இப்போ வந்து நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிட்டாங்க பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்குது.
ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டுக்கு ஃப்ரண்டில் வந்து மங்களகரமாக இந்த பூ வந்து பூத்துச்சுன்னா சீக்கிரமாக தொழி தொழியாது, ரொம்ப நாள் இருக்கும், அப்புறம் தான் நமக்கு தொழியும். இதான் எங்கள் வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கு பாருங்கள். இது வந்து அழகாக இன்னும் நிறைய பூ பூக்குமோ இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போவே நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்புறமா இந்த ஃபஸ்ட்டில் திருஷ்டி விநாயகர், இங்கே வந்து நார்மல் விநாயகரும் அப்புறமா ரெண்டு எலிஃபண்ட்டும் இருக்குது. அப்புறமா அந்த விநாயகருக்கு நேராக ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளார் வச்சுருக்கோம். அப்புறமா வந்து இந்த இந்த சைடு வால் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும் காம்பவுண்டு. ஸோ அதுலேயும் வந்து இதே சேம் கலெக்ஷனை தான் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். இது வந்து ரெட் கலரில் பூ பூக்கிறது, லீஃபில் சென்டரில் வந்து ஒயிட் கலரில் வர கலெக்ஷன் வச்சுருக்கேன். இந்த பக்கமும் அதே மாதிரி ரோஸ் பிளான்ட் வச்சுருக்கேன். அப்புறம் முல்லை அப்படி கொஞ்சம் எல்லாம் வச்சுருக்கேன். நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம், அந்த பக்கம் போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அந்த காம்பவுண்ட் ஃபுல்லாகவுமே வளர்ந்து வந்து அப்படி நிறைய பூ பூத்துருக்கும் போது செமையாக சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளே போகலாம். உள்ளே பாருங்கள், நான் அந்த காமிச்ச அதே சைடு தான் இந்த பக்கம் பாருங்கள் ஈக்கிள் முல்லை வச்சுருக்கோம். அப்புறமா வந்து இது வந்து கப்பன் சசர் பூன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இது பாரி ஜாதம் பூ இல்லை. அப்புறமா வந்து அந்த முல்லைப்பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கம்பு வச்சு கட்டி விட்டுருக்கேன். அப்புறமா இது வந்து நம்ம ரோஸ் பிளான்ட்டு. ரோஸ் பிளான்ட் வந்து அந்த பஞ்சா பூ பூக்கிறது தான். அந்த பக்கமும் ஒரு பிளான்ட் வச்சுருக்கேன், இந்த பக்கம் ஒரு பிளான்ட். அப்புறம் நம்ம மருதாணி மண்டிக்காட்டு கோயில் திருவிழா கடையில் நர்சரியிலேருந்து நம்ம வாங்கினது குட்டியாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்தாச்சு. அப்புறமா வந்து வாட்டர் ஆப்பிளில் வந்து க்ரீன் க்ரீன் தான் நினைக்கிறேன். ஸோ அதுவும் நல்லா தழைஞ்சி சூப்பராக வந்துட்டுருக்குது. அப்புறமா வந்து நம்ம வந்து இந்த ரெட் கலரில் பூ பூக்கிற பிளான்ட்டு இதுவுமே நிறைய பூ பூத்து சூப்பராக இருக்குது, பார்க்கவே செம்மையாக இருக்குது. செடியுமே நல்லா பெரிய செடியாக வளர்ந்துடுச்சு. நம்ம வந்து தரையில் வச்சுருக்கோம். ஸோ அதனால நல்லா க்ரோத்து. அப்புறமா mini variety water apple plant இதுவுமே தழைஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்குது. நெக்ஸ்ட் சீசனுக்கெல்லாம் நமக்கு காய் தரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு க்ரோத் இன்னும் க்ரோத் வளர்ந்துடும். அப்புறம் ஜப்பான் வால்சன் ஒத்த வெரைட்டி, லில்லி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறைய நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா அப்புறம் வந்து ஒட்டு மாவு இன்னும் நம்ம வந்து இன்னும் ஆர்டராக நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் ஒரு வியூவாக காமிக்கலாம் அப்படின்னு தான் காமிக்கிறேன். அப்புறமா வந்து தெத்தி செடி வந்து இது வந்து நம்ம குத்து செடியாட்டு வளர்கிற அந்த ரகம். லீஃப் வந்து குட்டி குட்டி லீஃபாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி கொத்து கொத்து பூவாக பூ பூ பூக்கிற இனம் சூப்பராக இருக்கும். இப்போ தான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பூத்தாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் அப்படி பூக்காமல் இருந்தாங்க. இப்போ தான் அடுத்தது பூக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இனி எப்பவும் பூ பூத்துட்டே இருப்பாங்க.
அப்புறமா வந்து அந்த அதே சேம் தெத்தி செடி தான் இன்னொன்று. இதில் வந்து நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அப்படியே சேர்த்து பூக்கும்போது செடி பூரா க்ரீன் கலரில் அப்படி ரெட் கலர் பூவாக இருக்கும்போது பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த தெத்தி செடியிலே வந்து எல்லோ கலரும் இருக்குது பாருங்கள். இது ஆல்ரெடி பூ பூத்து முடிச்சு அதில் வந்து பழம் காய்ச்சிருக்குது. அப்புறம் ஜப்பான் வால்சன் வந்து இந்த கலர் ஜப்பான் வால்சன் நான் வளர்த்தவே இல்லை. அது எப்படியோ சீடு மாதிரி ஏதோ விழுந்து வேறு கலருக்கு வந்திருக்குது. அப்புறமா வந்து இது வந்து புதுசாக நான் வச்சு விட்ட பெப்பரு சூப்பராக வளர்ந்து கொடி பிடிச்சி இந்த பலா மரத்தில் பிடிச்சி சூப்பராக போயிட்டுருக்குது. இந்த ரோ ஃபுல்லாகவுமே தெத்தி செடி தான் வச்சுருக்கேன். அப்புறமா புதுசாக ஒரு கொய்யா வாங்கி வச்சோம். அந்த கொய்யாவில் வந்து ஒரே ஒரு காய் வந்திருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் நந்தியாவட்ட பூச்செடியில் வந்து இது ஒரு வெரைட்டி ஆஃப் பூச்செடி. இதோட மொட்டு வந்து நமக்கு ஆரத்துலலாம் கட்டுவாங்க. அப்புறமா இது வந்து நம்ம செடி வெரைட்டி பெப்பரு பாருங்கள், நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது. ஆல்ரெடி நிறைய ஈல்டு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இருந்ததில் பழையது வந்து ஒரு ஒரே ஒரு செட் ஆஃப் இருக்குது. அது வந்து காஞ்சிருக்குது. நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுலேயே பழுத்து அப்படியே காஞ்சிடுச்சு பாருங்கள். பெப்பர் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா ஒரு செட் ஆஃப் இருக்குது. நம்ம இந்த பெப்பரை வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா ஜஸ்ட்டு நம்ம நார்மலாக ஏதாவது யூஸுக்கு ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து செம்பருத்தியில் வந்து இது வந்து ரெட் பிங்க் கலரு செம்பருத்தி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் வந்து இப்போ நம்ம காமிக்கிறதுக்கு வந்து பூ எதுவும் இல்லை. இது வந்து எல்லோ கலரில் அடுக்கு. இது நேத்திக்குள்ள பூ தான். அப்புறமா கொஞ்சம் நாங்கள் வந்து தோட்டத்தில் நடுறதுக்காக கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கி கேனில் வச்சுருக்கோம். ஸ்டார் ஸ்டார் ஃப்ரூட்டு, அப்புறம் பீட்ரூட் கொய்யா, பனானா கொ பனானா சப்போட்டா, அப்புறம் நார்மல் கொய்யா, அப்புறம் வந்து இது வந்து ரெட் கலரில் வந்து மினி வெரைட்டி வாட்டர் ஆப்பிள், அப்புறம் வேரியேட்டட் சப்போட்டா, அப்படி கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கு வ இதில் நாங்கள் வாங்கி வைக்கும்போது குட்டி செடியாக தான் இருந்துச்சு. வாட்டர் ஆப்பிளில் வேறு வேறு கலெக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் பெருசாக வளர்ந்துருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம சங்கு பூச்செடி சொல்லவே வேண்டாம், சூப்பராக தாறுமாறாக வளர்ந்துருக்காங்க. பூனா சொல்ல முடியாத அளவு அவ்வளோ பூ பூக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க பூவு. நான் வந்து நிறைய பூ வந்து பறிக்காமலே விட்டுட்டேன். ஸோ வந்து எனக்கு சீடுமே நிறைய முளைச்சிருக்குது. யாருக்காச்சும் சங்குப்பூ சீடு வேணும்னா நான் வந்து சே சேல் பண்ணலான் இருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வந்து நிறைய சீடு இருக்குது பாருங்க. மேலே வரைக்குமே போயிடுச்சு செடி. நான் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு கயிறு கட்டி விட்டுருந்தேன். இப்படி இவ்வளோ நல்லா மேலே போகும்னு எதிர்பார்க்கல. சூப்பராக கொடி பிடிச்சி போயிடுச்சு. அப்புறமா நம்ம மஞ்சள் நட்டு வச்சுருந்தோம். முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தேன் நட்டப்போ. ஸோ பார்த்தவங்க ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அந்த மஞ்சள் செடியெல்லாம் மஞ்சளெல்லாம் சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. அப்புறமா நம்ம பவளமல்லி செடி பாருங்கள், சூப்பராக பூ பூத்து குலுங்குறாங்க. நம்ம வந்து கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ தான் வந்து நிறைய பூவு பாருங்கள். ஃபுல்லாக அந்த விலை ஃபூ ஃபுல்லாகவுமே இந்த பவளமல்லி பூ தான் விழுந்திருக்கு. ஏன்னா வந்து நமக்கு காலையில் ஆகியாச்சுன்னா செடியில் எந்த ஒரு பூவுமே இருக்காது, எல்லாமே அந்த காம்பை விட்டு விழுந்துடும். ஸோ நம்ம உலுப்பும் போதும் கீழே நிறைய பூ விழும். ஏன்னா விழுப்புன உடனே விழுந்துடும் எல்லா பூவுமே. அதான் அதோட ஃபங்க்ஷனு. நைட்டு விரியும், காலையில் தொழிஞ்சிரும். நான் வந்து இதுக்கு ஸ்டோரி எல்லாம் ஆல்ரெடி முன்னாடி போட்டிருக்கேன். யாருக்காச்சும் திரும்ப வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் திரும்ப ஒருக்கா போடலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறமா வந்து கற்பூரவள்ளி நவரப்பச்சலைன்னு சொல்லுவோம். இது நம்ம மெடிசினல் பிளான்ட் தான். ஸோ இதுவும் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பினா செம்பருத்தி செடியில் எல்லாமே இருக்குது. செம்பருத்தி செடியிலையுமே நம்ம வந்து அடுக்கு வெரைட்டியில் வந்து நம்மக்கிட்ட ரெட்டு, பிங்கு, அப்புறம் வந்து சாண்டில் கலர், எல்லோ, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து எல்லா பிளான்ட்டும் பூ பூக்கும் போது அப்டேட்டாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து அட் அ டைமில் எல்லா இந்த செடியில் பூத்தா அந்த செடியில் பூக்கல, அந்த செடியில் பூத்தா இந்த செடியில் பூக்கல, பார்க்கலாம். அப்புறமா வந்து இது வந்து கூவக்கிழங்கு, இதுவும் நாங்கள் நாற்று வச்சு விட்டுருந்தோம். அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டில் இருந்துச்சு. அது வந்து எடுக்கும்போது அதோட செடியை எடுத்து வச்சுருக்கேன். கிழங்கு வச்சாலுமே முளைச்சி வரும். இதை வந்து சக்கரவள்ளி கிழங்கு. அப்புறமா இது வந்து அந்த வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து இது நம்ம மாடியில் இருந்த ஸ்டார் ஃப்ரூட்டு தரையில் வச்சு பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. பட் வந்து கீழே வ தரையில் வச்சப்போ இது வரைக்கும் பூக்கவே இல்லை. இதுவும் கூவக்கிழங்கு தான். இன்னொரு செட் ஆஃப் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு முன்னாடியே வச்ச மினி வெரைட்டி வாட்டர் ஆப்பிள். இதில் நம்ம வாட்டர் ஆப்பிள்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்புறமா வந்து இது காய்க்கவே செய்யாத ஒரு மாமரம் நான் காமிச்சிருப்பேன். அந்த மாமரத்தில் ஒரே ஒரு காய் காய்ச்சது. அந்த காய் தான் அந்த கலரில் இருக்குது. ஃபஸ்ட்டு காய் பார்க்குறதுக்கு ஏதோ அவிஞ்ச மாங்காய் மாதிரி இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. அப்புறமா வாட்டர் ஆப்பிள் வந்து வேறையும் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம், மினி வெரைட்டி. இதெல்லாம் பெரிய வாட்டர் ஆப்பிள், க்ரீனாக ரெட்டாக எதுவும் தெரியாது. அப்புறம் வந்து முள் சீத்தா, வாட்டர் ஆப்பிள்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ பார்க்குறதெல்லாம் வாங்கி வச்சிட வேண்டியது. அப்புறம் வந்து பாக்கு செடி வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து பாக்கு பாக்கு மரம் நிற்குது. அதில் விழுந்த பாக்கை எடுத்து முளைக்க வச்சுருந்தது தான். அப்புறமா இது வந்து விக்ஸ் துளசி, நம்ம மெடிசினல் யூஸுக்காக யூஸ் ஆகுறதுக்கு. இதை பிச்சு மணத்தி பார்த்தோன்னா விக்ஸ் எப்படி ஸ்மெல் இருக்குமோ அதே மாதிரி தான் சேம் இருக்கும். அப்புறம் வந்து மாடியிலேருந்து கொஞ்சம் புதினா எடுத்துகிட்டு வந்து இந்த க்ரோ பேக்கில் இங்கே வச்சுருக்கேன். இது வந்து முன்னாடியே வச்ச வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், இதுவும் ஓரளவுக்கு வளர்ந்தாச்சு. கிட்டத்தட்ட பத்து வாட்டர் ஆப்பிளுக்கு மேலே எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கோம். ஆனால் ஒரு வாட்டர் ஆப்பிள் தான் இது வரைக்கும் காய்க்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா வந்து இது திரளி இலை, நம்ம வந்து கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த இலை. இதுவுமே கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி போயிட்டு இருந்து இப்போ சூப்பராக தழைஞ்சு நல்லா ஹைட்டாக செம்மையாக வளர்ந்துட்டு வர்றாங்க. இந்த வாட்டி நம்ம இதுலேருந்து தான் இலை பறித்து கொழுக்கட்டை வைக்க போகிறோம். அப்புறம் நம்ம சீத்தாப்பழ செடி ஆல்ரெடி ப ஓல்டு பழைய செடி அங்கே ஒன்று இருக்குது. இது வந்து புதுசாக தானே முளைச்சி வந்தது.
நாங்களும் அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இல்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். சூப்பராக வந்துட்டுருக்காங்க. அப்புறம் வந்து ரொம்ப இலை செடின்னு சொல்லுவாங்க எல்லாம், இறைச்சி குழம்புக்கெல்லாம் போட அதுதான். அப்புறமா வந்து நம்ம இது பழைய சீத்தாப்பழ செடி, பாஞ்சி பழம் மரம். இதில் வந்து ஏகப்பட்டமாக பூ பூத்துருக்கு, நிறைய பிஞ்சு வந்திருக்கு, நிறைய காய் வந்தாச்சு. ஸோ வந்து எங்களுக்கு கேமரா அந்தளவு கிளாரிட்டியாக இல்லாதனால எங்களால் வந்து அதை காமிக்க முடியாது. ஸோ வந்து கிட்ட தெரிஞ்சதெல்லாம் நான் காமிச்சிருக்கேன். அங்கங்கேயும் நிறைய இருக்குது. ஆனால் இதில் வந்து எங்களுக்கு கிடைக்கிறது ஏதோ ஒரு பழம் ரெண்டு பழம் தான் எங்களுக்கு கிடைக்கும். மித்த எல்லாம் அணில், காக்கா, குருவி எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. மெயினாக வவ்வால் வந்து விளையிறதுக்கு முன்னாடியே கடிச்சு பரண்டி போட்டுட்டு போயிடும். ஸோ பார்க்கலாம் இந்த வாட்டி எங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்களுக்கு ஹார்வெஸ்ட்டை வந்து காமிக்க முடியாது. அப்புறம் எங்களோட பாக்கு மரம் பாருங்கள், ரெண்டு மூணு மரம் பெரிய மரம் இருக்குது, வேறு குட்டி மரம் எல்லாம் வச்சுருக்கோம். அந்த ஒரு மரத்தில் மட்டும் தான் நிறைய பாக்கு இருக்குது. இதுலேருந்து விழுற பாக்கு பழத்தை தான் நான் எடுத்து முளைக்க வச்சது. வியூ ஆகலை உங்களுக்கு பார்க்குறதுக்கு, நிறைய பாக்கு இருக்குது. அப்புறமா நம்ம வச்சுருக்க கோவக்காய் செடி, இது ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வந்து அந்த ஸ்டம்பு கொடுத்தாங்க, அதுலேருந்து வச்சுருக்கிறது தான் பார்க்கலாம். இது வரைக்கும் காய்க்க ஸ்டார்ட் ஆகலை, ஈல்டு கொடுக்கும்போது பார்க்கலாம். அப்புறமா ரெட் கலர் தெத்தி செடி, இட்லி பூன்னு சொல்லுவாங்க, அதுவுமே சூப்பராக அழகாக பூத்து குலுங்கிட்டு இருக்குது. கார்டன் எல்லாம் ரொம்ப புல் பிடிச்சிருக்குது. நான் புல் புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் அப்டேட்டாக கொடுக்குறேன். செம்மையாக எல்லாரும் நல்லா ஒரு மலையில் குஷியாக எல்லாரும் சூப்பராக நிற்கிறாங்க. தரையில் இருக்க பிளான்ட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் அழகாக நிற்கிறாங்க. இது வந்து ரொம்ப அட்ராக்டிவான ஒரு ரெட் கலரு, சூப்பராக செமையாக இருக்கிறாங்க. இது நம்ம பறித்து மாலை அந்த மாதிரியெல்லாம் கட்டி சாமிக்கெல்லாம் போடலாம். அப்புறமா நம்ம சீத்தாப்பழம் தான் இந்த பக்கம் திரும்பும்போது ஒன்று தெரிஞ்சிச்சு. ஸோ அதையும் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டேன். பார்க்கவே க்யூட்டாக அழகாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெருசாகி கொஞ்சம் விரிஞ்சு வர ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்தால் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடுவோம். ஆனால் அதுக்குள்ளாடி வந்து வவ்வாலா அணிலா யார் வராங்கன்னு தெரியாது, அவங்க கடிச்சு பிச்சு போட்டுருவாங்க. அப்புறம் நம்ம கீழே பார்க்கும்போது கீழே விதையாக கிடக்கும், அதுதான் நமக்கு தெரியும், வேறு எதுவுமே நமக்கு தெ கிடைக்காது. அப்புறமா இது வந்து நம்மளோட மாதுளை செடி. மாதுளை செடி வந்து நல்லா ஓரளவுக்கு ஸ்டேஜ் சூப்பராக வளர்ந்துட்டாங்க. வந்து ஒரு ரெண்டு வாட்டி பூ பூத்துச்சு. பூ பூக்கும், அழகாக பூ மொட்டு வரும், பூ பூக்கும். ஆனால் வந்து காய் பிடிக்காது, அப்படியே விழுந்துடும். எதனாலன்னு தெரில, எதாவது தெரிஞ்சால் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறமா வந்து இது வந்து நாங்கள் வந்து ம மரப்பிச்சின்னு சொல்லுவோம். ஆனால் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்கும். காக்கட்டான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதுவுமே செம்மையாக நிறைய மொட்டு வந்து அழகாக பூத்துருக்குது.
எனக்கு ஒரு ஆசை, இது வந்து ஆக்சுவலி நம்ம வெளி இடங்களில் போகும்போது கெட்டி விற்கவெல்லாம் செய்வாங்க. ஸோ நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பிச்சி செடி, மல்லிகை செடி, இந்த செடி எல்லாம் விடவும் இது வந்து செம்மையாக வளருது, வளர்ந்து பூத்துட்ருக்குது. அப்புறமா நம்ம தோட்டத்தில் சப்போட்டா செடி வச்சுருக்கோம். இது வந்து முன்னாடியே வச்சது தான், நல்லா பெருசாக வளர்ந்தாச்சு. ரெண்டெண்ணம் இருக்குது, ஒன்று ரெண்டுமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா ஹைட் பெருசாக வளர்ந்தாச்சு. அப்புறமா இது வந்து நம்ம ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சைடு பார்த்தா இன்னொரு சைடு பார்க்கல, இன்னொரு சைடு வந்து ஈக்கிள் முல்லை, மல்லிகை செடி, பிச்சி செடி இதெல்லாம் வந்து நமக்கு மாடிக்கு எடுக்கிறதுக்காக நட்டு கயிறு கட்டி விட்டுருக்கோம். அப்புறமா அந்த நம்ம ஒயிட் கலரில் பஞ்சா பூ பூக்கிற அந்த ரோஸ் பிளான்ட் தான் ரொம்ப பெருசாகிடுச்சு. பாட்டில் வந்து அதுக்கு வேரெல்லாம் போட இடம் இல்லை. ஸோ அதனால் மாற்றி இங்கே தரையில் வச்சாச்சு. அப்புறமா கிர திராட்சை கொடி சூப்பராக அழகாக வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறம் வேரியேட்டட் கொய்யா ஒன்று நம்ம வந்து வாங்கிட்டு வரும்போதே ரெண்டு கொய்யா இருந்துச்சு. ஒரு கொய்யா விழுந்துடுச்சு, இன்னொரு கொய்யா அப்படி விளைஞ்சு சூப்பராக வந்துட்டு இருக்குது. இது பார்க்குறதுக்கு குரோட்டன்ஸ் செடி, அழகு செடி மாதிரி இருக்குது. நமக்கு கொய்யாவும் காய்க்கும், ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே சேம் சப்போட்டாயிலையும் இருக்குது, நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறமா இது வந்து நார்மல் கொய்யா தான், சூப்பராக வளர்ந்து ஒரு ஸ்டேஜ் நல்லா வளர்ந்தாச்சு. நமக்கு இனி கூடிய சீக்கிரம் நமக்கு ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் வந்து எங்கள் பால்கனி தோட்டம் எல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து இது வீட்டுக்கு வெளியே தான் ஒரு பக்கம் துளசி செடியெல்லாம் வச்சுட்ருக்கோம். அப்புறமா நான் மாடியிலேருந்து காமிப்பேன்ல, பிளான்ட் வந்து நான் மேலே வரைக்கும் எடுத்திருக்கேன். பிச்சி செடி, முல்லை செடி இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்குது. பிச்சி வந்து அப்போ மேலே தொட்டாச்சு. ஈக்கிள் முல்லை வந்து ஒரு பாதி வந்திருக்குது. அப்புறமா இதில் வந்து ஒரு முல்லையும் மல்லிகையும் சேர்த்து வச்சுருக்கேன். முல்லை வந்து மேலே வரைக்கும் வந்தாச்சு. மல்லிகை செடி ஒரு பாதி வரைக்கும் வளர்ந்து வந்துட்டுருக்குது. நமக்கு ஈல்டு தரும்போது பார்க்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம், எங்கள் வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது வந்து இன்டோர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி.